சுவாமியே saranam ayyappa. சபரிமலை பக்தர்களுக்கு அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த பதிவில் என்ன பார்க்கலாம்னா, இந்த சீசனில் சபரிமலை சீசனில் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா நிறைய அதிர்ச்சிகரமான செய்தியெல்லாம் வந்துட்டுருக்கு. ஏற்கனவே பார்த்துருக்கோம், வைரஸ் ஒன்று ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு, இப்போ அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கான். கூட்ட நெரிசல் காரணமாக பெண் பலியாகி இருக்காங்க. தேவஸ்தானம் போர்டு பார்த்தீங்கன்னா நிறைய டிசிஷன் எடுத்திருக்காங்க. எல்லாமே டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்கலாம். சபரிமலைக்கு போகிறவங்களாம் கொஞ்சம் பிளான் பண்ணிவிட்டு ரிலாக்ஸாக சாமி தரிசனம் பண்ணிட்டு வாங்க, அவசரம் வேணாம். ஐயப்ப சுவாமியின் புண்ணியத்தலமான சபரிமலையில் மண்டல மற்றும் makaravilakku பூஜைக்காக நவம்பர் 16 மாலை நடை திறந்ததிலிருந்தே பக்தர்கள் கூட்டம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அலமோதிட்டு இருக்கு. கார்த்திகை முதல் நாளில் இருந்து பக்தர்கள் மாலை அணிந்து விரதத்தை மேற்கொண்டுள்ளதால் சபரிமலையில் நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகமாகிட்டே போகுது. சபரிமலையில் ஒரு நாளைக்கு அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 90,000 பக்தர்கள் மட்டுமே அனுமதிக்கப்பட வேண்டும்ன்ற ஒரு விதி இருக்குது. இதில் வந்து ஆன்லைன் முன்பதிவு மூலமாக 70,000 பேரும், ஸ்பாட் புக்கிங் மூலமாக 20,000 பேரும் வரணும். ஆனால் வந்து என்ன ஆயிருக்கு தெரியுமா? ஸ்பாட் புக்கிங் மூலமாக அனுமதிக்கப்பட்ட 20,000 தாண்டி சுமார் 40,000 பேருக்கு மேலே அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த அதிகப்படியான பக்தர்களை கட்டுப்படுத்த முடியாமல் போலீஸும் தேவஸ்தான போர்டு நிர்வாகமும் ரொம்ப தவிச்சு போயிருக்காங்க சொல்லலாம். 10 மணி நேரம் பார்த்தீங்கன்னா சாமி தரிசனத்துக்காக காத்திருக்க வேண்டிய நிலை தான் இருக்குது. நேற்று முன்தினம் முதல் நேற்று வரைக்கும் பக்தர்கள் சுமார் 10 மணி நேரம் காத்திருக்கும் சூழல் தான் இப்போ ஏற்பட்டிருக்கு. கூட்ட நெரிசல் தாங்க முடியாமல் ஏராளமான பக்தர்கள் பார்த்தீங்கன்னா வரிசையும் மீறி முண்டியடித்து முன்னேறி சென்றதுனால கடும் நெரிசலும் தள்ளுமுள்ளும் ஏற்பட்டு பரபரப்பான சூழல் தான் நிலவிட்டு இருக்கு. இதனிடையே தான் பார்த்தீங்கன்னா இந்த கூட்ட நெரிசலை சிக்கி ஒரு பெண் ஐயப்ப பக்தர் பார்த்தீங்கன்னா உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அவங்க வந்து பம்பையிலிருந்து நீலிமலை நோக்கி ஏறும்போது அப்பாச்சி மேடு அருகே மயங்கி விழுந்து உயிரிழந்திருக்காங்க. குழந்தைகள், முதியோர் என ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பார்த்தீங்கன்னா உணவு, குடிநீர் இல்லாமல் 10 மணி நேரம் வரைக்கும் கூட்ட நெரிசலை சிக்கி தவிச்சு அதுக்கப்புறம் தான் சாமி தரிசனம் மேற்கொள்ள முடியுது. 8 மணி நேரம் பார்த்தீங்கன்னா வரிசையில் நிற்கக்கூடிய பகுதியில் தண்ணீரும் இல்லையா, உணவும் இல்லையா அப்படின்னு பக்தர்கள்லாம் குற்றம் சாட்டுறாங்க. ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த mandala season துவங்கிய முதல் 2 நாட்களே பார்த்தீங்கன்னா போதிய திட்டமிடல் இல்லாதனால பக்தர்கள் பார்த்தீங்கன்னா தவிச்சு போயிருக்காங்க. எருமேலி, நிலக்கல், பம்பை ஆகிய இடங்களை பார்த்தீங்கன்னா பக்தர்கள்லாம் அங்கங்கே தடுத்து நிறுத்தப்பட்டதுனால பெரும் சிரமப்பட்டிருக்காங்க. கேரளாவை ஆளக்கூடிய மார்க்சிஸ்ட் தலைமையிலான அரசாங்கமும் தேவஸ்தான போர்டும் பக்தர்கள் குறித்து கவலைப்படவில்லைன்ட்டு குற்றம் சாட்டப்படுதுங்க. பக்தர்கள் செலுத்தும் காணிக்கை வேண்டும் என்பதில் மட்டுமே கவனமாக இருக்காங்க. அடிப்படை வசதி, போதிய போலீஸ் பாதுகாப்பு இல்லைன்ட்டு பக்தர்கள்லாம் குற்றம் சாட்டுறாங்களாம். நம்ம தமிழ்நாட்டில் சேலத்திலிருந்து பார்த்தீங்கன்னா 3 பஸ்களில் வந்த பக்தர்கள்லாம் பம்பையில் பல மணி நேரம் காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டதுனால சன்னிதானம் வர முடியாமல் பாதியிலே பந்தளத்துக்கு சென்று அங்கேயே பார்த்தீங்கன்னா தங்கள் பயணத்தை முடித்து ஊர் திரும்பியிருக்காங்க. இது போல் ஏராளமான பக்தர்கள்லாம் ஊர் திரும்பியதாக தகவல்கள் வெளிவந்திருக்கு. இந்த குளறுபடிகள் சரி செய்ய தேவஸ்தானம் ஒரு முக்கியமான டிசிஷன்லாம் எடுத்திருக்காங்க.
பம்பையில் பக்தர்கள் அதிக நேரம் காத்திருக்க வைக்காமல் மலையேற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. நிலக்கலையிலிருந்து வரும் பக்தர்களின் எண்ணிக்கையில் கட்டுப்பாடுகள் ஏற்படுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் மரக்கூட்டம் முதல் சரங்குத்தி வரை உள்ள 20 கியூ காம்ப்ளெக்ஸ்கள்லையும் பக்தர்கள் ஓய்வெடுக்க வசதி செய்யப்பட்டு தண்ணீர், பிஸ்கெட் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இதற்காக 200 ஊழியர்கள் பார்த்தீங்கன்னா கூடுதலாக நியமிக்கப்பட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்பாட் புக்கிங்கை கட்டுப்படுத்த நிலக்கல்ல உடனடியாக 7 கவுண்டர்கள் திறக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸ்பாட் புக்கிங்கில் பார்த்தீங்கன்னா இனிமேல் வந்து 20,000க்கு மேலே டிக்கெட் கொடுக்க மாட்டாங்க. ஸோ நவம்பர் 16 மாலை 5 மணி முதல் நேற்று மதியம் 12 மணி வரைக்கும் சுமார் 2 லட்சம் பக்தர்கள் பார்த்தீங்கன்னா சாமி தரிசனம் செஞ்சிருக்கதா போலீஸார் தெரிவிக்கிறாங்க. இந்த எண்ணிக்கை மேலும் மேலும் உயரப்போகுது. ஸோ ஐயப்ப பக்தர்கள்லாம் தங்கள் உயிரை பணயம் வைக்காமல் யாத்திரையை சிறப்பாக முடிக்க தேவஸ்தானம் போர்டு உரிய நடவடிக்கை எடுக்கணுன்ட்டு அனைவரது கோரிக்கையாக இருக்குது. ஸோ ஐயப்ப பக்தர்கள் அனைவரும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பாதுகாப்பு தான் முக்கியம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுங்க. அதுக்கப்புறம் தான் பக்தி எல்லாமே செகண்டரி. ஸோ ஃபஸ்ட்டு பாதுகாப்பு, அதுக்கப்புறம் பக்தி. அதனால் ஐயப்பனை வந்து சீக்கிரமாக தரிசிக்கணும்னு நினச்சிட்டு தயவு செஞ்சு கூட்ட நெரிசலில் போய் சிக்கிட்டு அவஸ்தைப்பட வேண்டாம். ரிலாக்ஸாக சாமி தரிசனம் பண்ணுங்கள். ஐயப்பனை மனதார வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக ஐயப்பன் வந்து துணை நிற்பார். ஸோ முக்கியமாக வந்து கவர்மெண்ட் சொல்கிற சேஃப்டி மெஷர்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணாங்க. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நீர்நிலைகளில் நீராடும் போது கண்டிப்பாக மூக்கில் தண்ணி போகாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா மூளையை தின்னக்கூடிய அமீபா ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் 18 படிக்கு மேலே மொபைல் ஃபோன்லாம் யூஸ் பண்ணாதீங்க. மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணிங்கன்னா அது பறிமுதல் செய்யப்படும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் முக்கியமாக வந்து ஸ்பாட் புக்கிங்கை வந்து அவாய்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் வந்து ஆன்லைனில் முன்னாடியே புக் பண்ணிவிட்டு ட்ராவல் பண்ண பாருங்கள். ஏன்னா ஆன்லைன் புக்கிங்கில் 70,000 பேர் வந்து அலோவ் பண்ணுறாங்க. கரெக்டாக அதில் புக் பண்ணி ட்ராவல் பண்ணுறப்போ நீங்கள் திட்டமிட்டபடி ப்ராப்பராக வந்து தரிசனத்தை பார்த்துட்டு வரலாம். ஸ்பாட் புக்கிங்கில் போனீங்கன்னா டைம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஸ்பாட் புக்கிங்கில் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து கூட்டம் வந்து குவிஞ்சிட்ருக்கான். அதனால் நிறைய காம்ப்ளெக்ஸு, க்யூ கவுண்டரில் பக்தர்கள் தங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தரிசனம் மேற்கொள்ள முடியும்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் டைம் அதிகமாக எடுத்துக்கும். அதை முடிஞ்ச வரைக்கும் ப்ரீ பிளானடாக ஆன்லைனில் புக்கிங் பண்ணிவிட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இந்த பதிவு மூலமாக நான் ஷேர் பண்ண தகவலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா, நண்பீஸ்.